வணக்கம். வருகின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அதாவது லிங்குஸ்டிக் மைனாரிட்டின்னு சொல்லக்கூடிய மொழிவாரி சிறுபான்மையினர் சார்பாக நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்துவது என்று முடிவு செய்து உள்ளோம். அதாவது யார் முடிவு செஞ்சிருக்காங்கன்னா, என்னை போன்ற இளைஞர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சி மொழி பிரிவினைவாதம் பேசி மிகப்பெரிய அளவுக்கு பிளவை ஏற்படுத்தி அவங்க வந்து சென்ற முறை வந்து ஒரு 10,827 வாக்குகள், 6.735% வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. கட்டுத்தொகையை கூட அவங்க வாங்கலை. ஆனா அவங்களுடைய பேச்சும் அவங்க இங்க ஏற்படுத்தக்கூடிய பிரிவுவாதம், அதாவது எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய அளவுக்கு பிரிவினையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கு பதிலளிக்கும் விதத்தில் இனி வருங்காலங்களில் நம்மளுடைய மொழி சிறுபான்மையினர் சார்பாக வேட்பாளரை நிறுத்துவது என்று நாம் தமிழர் எங்கெல்லாம் போட்டிடுறாங்களோ, எப்பெல்லாம் போட்டிடுறாங்களோ அதற்கு எதிராக நிறுத்தி நம்மளுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டியது கட்டாயமாக உள்ளது. ஏன்னா இது எல்லாமே நம்பர் கேம் தாங்க, எல்லாருக்கும் தெரியும் யாரு எவ்வளோ எண்ணிக்கையில எப்படி வாக்கு வாங்குறாங்கன்னு சொல்லி. இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் எடுத்த சர்வேல 25% இந்த பிறமொழியாளருடைய வாக்கு வங்கியை ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த வாக்கு வங்கியை சரியான முறையில் வாங்கி அனைத்து கட்சியுடைய ஆதரவையும் வாங்கினால் நிச்சயமா 100க்கு 100 வெற்றியடைய முடியும் என்னக்கூடிய ஒரு சர்வே ரிப்போர்ட் நமக்கு வந்திருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில, ஏன்னா அவர் வந்து சீமான் அவர்கள் வந்து மைக்குக்கு முன்னாடி புலி, மற்ற இடங்கள்ல எல்லாம் எலி, சுண்டெலி, அந்த மாதிரி அவருடைய, ஏன்னா வருண்குமார் அவர்கள் அதை தான் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நான் எதுக்காக இதை சொல்றோம், நாங்கள் எதற்காக வந்து இந்த விஷயத்தை எடுத்து செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய எதிரி தான் நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேணும் அப்படின்னு முடிவு பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த ஜனநாயக நாட்டில் வாக்கு வங்கியை வாங்கி காட்டினா மட்டும்தான் நமக்கான உரிமையை நாம பெற முடியும் அப்படின்ற சூழ்நிலையில இந்த சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, ஏன்னா நாம இங்க பல நூறு ஆண்டு காலமாக அனைத்து மக்களோடு இணக்கமாக அவங்களுடைய எல்லாருடைய நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் போகி இணக்கமா வாழ்ந்து அண்ணன் தம்பியா உறவு கொண்டாடி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மதிப்பை பெற்று எல்லா இடங்கள்லையும் எல்லாருமே நமக்கு தேவை, எல்லாரோடையும் பழகி எல்லா உறவுகளையும் மேம்படுத்தி இவ்வளோ தூரம் இந்த தமிழகத்துல உழைச்சு பல விஷயங்கள் செஞ்சு செஞ்சு செஞ்சு, ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் இவங்களை அடிக்கிறது மட்டுமே முழு நேர வேலையா செஞ்சுட்டு இருக்கப்போ எந்த பக்கம் இருந்தும் ஆதரவு இல்லை, எந்த பக்கம் இருந்து அவர் எதிர்த்து பேசுறது இல்லை, எந்த பக்கம் இருந்து மொழி சிறுபான்மையினர் பாதுகாப்பதற்கு குரல் வருவது இல்லை. அப்போ நாங்க எங்களுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவரதன் காரணமா தான் இப்போ இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இவர் எவ்வளோ பெரிய புலியா இருந்தாலும் அவருடைய பிஹேவியர் மற்ற இடங்கள்ல எப்படி இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும்.
ஆனாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 1,10,000 வாக்குகள், அதாவது ஒரு 65% திமுக வாங்கியிருக்கு. அண்ணா திமுக வந்து ஒரு 43,000 வாக்குகள், ஒரு 25% வாக்குகள் வாங்கியிருக்கு. இவர் ஒரு 6.35% 10,827 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. நாம நம்மளுடைய சைட்ல இருந்து நம்மளுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதன் காரணமாக இந்த ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷன்ல நம்ம நிச்சயமாக போட்டியிடுவது என்ற முடிவை எடுத்துள்ளோம். என்ன ஆனாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மையினருடைய ஆதரவு பிளஸ் இந்த காணொலி வாயிலாக எல்லா கட்சிகள் இடத்துலையும் நம்ம என்ன கேட்கிறோம், இந்த முறை எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, எங்கள் சார்பா நிறுத்தக்கூடிய வேட்பாளருக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்றத கேட்டு தான் இந்த காணொலியை நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா வேற வழியே இல்லைங்க. மிகப்பெரிய அளவுக்கு எங்களுக்கு நாளுக்கு நாள் என் வீட்டு பெண்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு எந்த விஷயத்துல ஜெயிச்சாலும் லேப் டெஸ்ட் எடுத்து இவன் தமிழன் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லி தினந்தோறும் செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்று தினம் சாட்டை துரைமுருகன் திமுக கட்சிக்கு உள்ளேயே, இவங்க வேற கட்சி, திமுக கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தும் வகையில திரு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களை பத்தி சொல்லி அவர் நல்லவர் அப்படின்னும், KKSSR திரு நேரு அமைச்சர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா மொழி சிறுபான்மையினருக்கு ஆதரவாளர்கள், ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மீட்டிங்க்கு போலாமான்னு சொல்லி இந்த ஆளுங்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தும் வகையில, ஏன்னா ஒருத்தருக்கு சார்பாகவும் ஒருத்தருக்கு எதிராகவும் வெளியே இருந்தே இந்த வேலையை செய்யக்கூடிய வகையில இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க வேலைகள் இருக்கு. அப்போ இவங்க எவ்வளவு பெரிய ஒரு தீய கண்காணிக்கப்பட வேண்டிய சக்தி, கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்றது பிரிவினைவாதத்தினுடைய உச்சம். இவங்களுடைய வார்த்தைகள் எல்லாத்துலயுமே பிரிவினைவாதம், பிரிவினைவாதம், பிரிவினைவாதம். இங்க நம்ம தமிழ் நாட்டுல தமிழ் மொழிக்காகவும் தமிழ் தேசத்துக்காகவும் உழைச்சு உழைச்சு காலம் காலமா இங்கே இருக்கிறவங்கள திடீர்னு இவன் வந்தேரின்னு சொல்லி கிளம்பு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய கருத்துக்கு எதிராக யார் பேசுறாங்க? யாருமே பேசுறது. அப்ப எங்களுக்கான பாதுகாப்பை நாங்க எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் இல்லையா? அப்ப இங்க வாக்கு வங்கின்றது தான் ஜனநாயக உரிமை அப்படின்றப்போ எங்க மக்களுக்கான வாக்கை நாங்க வாங்கி எங்களுக்கு உண்டான இதை இது பண்ணி அவர் கட்டுத்தொகையே வாங்காத, டெபாசிட்டே வாங்காத கட்சிகள்லாம் இவ்வளோ பெரிய பேரு, இவ்வளோ பெரிய இதுனா எங்களுக்கு எவ்வளோ பெரிய பேரு, எல்லா சமுதாய மக்களுமே எங்களுக்கு வாக்களிப்பாங்கல்ல, எங்களுடைய இது வந்து அவங்களுக்கு தெரியும்ல, இவங்க கரெக்டா இருப்பாங்கன்னு அவங்களுக்கு புரியும்ல. அப்போ இதை இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் 100க்கு 100 வேட்பாளரை நிறுத்தி இந்த சீமான் கட்சிக்கு எதிரான வாக்குகளை வாங்கி மிகப்பெரிய அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா எல்லா கட்சியினுடைய ஆதரவையும் வாங்க மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை இந்த இடத்துல பதிவு பண்ற அளவுக்கு நம்மளுடைய வேலைகள் இருக்கும். இந்த காணொலி வாயிலாக அனைத்து கட்சியிடத்திலும் ஆதரவு கேட்டு தான் இந்த காணொலி. இதுக்கு மேல எங்களுடைய உணர்வுகளை தயவு செஞ்சு அலட்சியப்படுத்தாதீங்க. ரொம்ப ரொம்ப நொந்து போயிருக்கோம். யாராவது குரல் கொடுக்க மாட்டாங்களா, யாராவது செய்ய மாட்டாங்களா, அப்போ செஞ்சாலும் செய்யாட்டினாலும் பரவாயில்ல, நாம நம்மளுக்கு உண்டான வேலையை நம்ம செய்வோம் அப்படின்ற சூழலுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கோம். ஆகையினால வரக்கூடிய இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இந்த மொழி சிறுபான்மையினர் சார்பாக வேட்பாளரை நிறுத்துவது என்று தீர்மானம் முடிவாகி உள்ளது. யாரு அப்படின்னா இளைஞர்கள் தான். நாங்கள் தான் முடிவெடுத்திருக்கோம். நாங்கள் நிச்சயமா எங்களோட சைட்லேருந்து வேட்பாளரை நிறுத்துவோம். இந்த நாம் தமிழர் கட்சியை விட பல மடங்கு எங்களோட வாக்கு வங்கியை நிரூபிச்சு காட்டுவோம். இனி வருங்காலங்களில் நாம் தமிழர் கட்சி எங்கெல்லாம் நிற்குதோ அங்கெல்லாம் நாங்கள் வேட்பாளர் போடுவோம், நாங்களும் நிற்போம் அப்படின்றது இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். இது மிகப்பெரிய ஒரு விஷயமா எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். நிறைய பேருக்கு பகிருங்க. எல்லா கட்சியினரும் இதுக்கு ஆதரவு கொடுத்து இந்த முறை எங்களுக்கு ஆதரவு கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு எங்களுடைய சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளரை, ஏன்னா இது முன்கூட்டியே வந்து நாங்கள் சர்வே எடுத்ததன் மூலியமா இந்த 25% வாக்கு வங்கி இருக்கு அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஆதரவு வேண்டும். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.